அர்ச்சுனா சொல்லியிருக்கிறார் விகாரம் இடிக்க முடியாது, அது நல்லிணக்கம் மத நல்லிணக்கத்தில் விகாரம் உடைக்க இயலாது, அது இருக்கும்னு சொன்னார். அப்படி என்ன சொன்னால் நான் அர்ச்சுனாவை பார்த்து நான் கேட்கிறேன், அவர் தான் சொன்னவர் தனக்கு 10 ஏக்கர் காணி இருக்குது பெரிய விழாவில், தன்னுடைய 10 ஏக்கர் காணியை சரி நீங்கள் அந்த விகாரைக்கு அந்த நீங்கள் விகாரைக்குள்ள காணி மக்களுக்கு அந்த 10 ஏக்கரா குறித்து கொடுக்க முடியுமா? அவர்கள் கொடுப்பாரா? உண்டு ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் அன்னளவாக எனக்கு தெரிஞ்ச வகையில் 40,000க்கு மேற்பட்ட மக்கள் காணி இல்லாமல் இருக்குது, காணியற்ற மக்களாக இருக்கணும். அந்த மக்களுக்கு காணியை கொடுக்க முடியுமா? அல்லது போனால் அர்ச்சுனாக்கு சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கலாம். மண்டதீவில் வந்து கடற்படை வந்து மீன்பிடி துறைமுகத்தை வந்து 90ஆம் ஆண்டுல பிடிச்சி இட்ட வரைக்கும் வச்சிருக்கின்றது. அவங்க மீனவர் அந்த மீன்பிடி துறைமுகத்தில் படகுகள் கட்ட முடியாமல் ரெண்டு கரைக்கும் படகு கட்டப்பட்டிருக்கு. வந்து அந்த ஒரு எம்பி தானே, அப்ப அவர் அதை பெற்றுக் கொடுக்கலாமே, அதை பெற்றுக் கொடுக்க முயற்சிக்கிறப்ப ஒரு காணி விஷயம் நான் சவாலா சொல்றேன். அது யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு இருக்கிற 6 பாராளுமன்ற உறுப்பினர்கிட்டும் ஆறுட்டுமே முழுமையான காணி விவரம் இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் வச்சிருக்க எங்கள்கிட்ட இருக்க விவரம் அவங்கள்ட்ட இல்லை. நாங்கள் அண்ணளவாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் மக்கள்ல காணிகளை அதாவது முப்படையினரும் ஆர்மி, நேவி, போலீஸ், விமானப்படை வச்ச காணிகள் நாங்கள் தலைவர் இருக்கிறது. அது தவிர வன ஜீவராசி திணைக்களம், வன இலாகா பாதுகாப்பு திணைக்களம், தொல்பொருள் திணைக்களம், மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை, கரையோர பாதுகாப்பு திணைக்களங்கள் மக்கள காணியில சுவீகரிச்சிருக்குது. அந்த காணி சுருக்கமாக சொல்ல போனால் உங்களுக்கு தெரியும், சுண்டிக்குளத்தில் இருந்து கொக்கு, அதாவது கொக்குலா நாயாறு கொக்கு தொடுவா வரைக்கும், கொக்குல கொக்குலா வரைக்கும் அந்த கலப்பு வந்து பறவைகள் சரணாலயம் வருது. கிட்டத்தட்ட பார்த்தாலும் இப்படி குறைஞ்சது 50-56 கிலோமீட்டர் தூரமான அந்த கலப்பு பிரதேசம், மக்கள் இறால் பிடிக்கிற அந்த கலப்பு பிரதேசங்கள் வந்து பறவைகள் சரணாலயமாக்கப்பட்டிருக்குது. அங்கால போனால் முல்லைத்தீவு கொக்குலாக்களை பார்த்தா அங்கால ஃபாரஸ்டின் பக்கம் ஒரு சிக்கல், அங்கால வன இலாகா பாதுகாப்பு திணைக்களம், மற்றது இவங்கள் 6 தொல்பொருள் திணைக்களங்கள், மகாவலி அபிவிருத்தி அதிகார சபை, எவ்வளவு பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனை சம்பந்தமாக இவை யார்கிட்டையுமே ஒரு முழுமையான தரவில்லை, மாவட்ட ரீதியாக தரவில்லை.